tubetamil வணக்கம். இலங்கைக்கு வரப்போகும் வலையமைப்பால் இலங்கைக்கு ஏற்பட போகும் விளைவுகள் என்ன? எந்த வலையமைப்பு இலங்கைக்கு வரப்போகுது, அதனால ஏற்பட போகிற நன்மை தீமைகளை பற்றி தான் இன்றைய காணொலியில நாங்க பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னால எங்களுடைய சமூக வலைத்தளங்களை வர வீடியோக்களை நீங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். starlink சேவை, இந்த சேவை உங்களுக்கு தெரியும். எலான் மாஸ்கினுடைய தொலைத்தொடர்பு சேவையை வழங்குகின்ற, வலையமைப்பு சேவையை வழங்குகின்ற ஒரு நிறுவனம் starlink. கடந்த 2024ஆம் ஆண்டு எமது நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எலான் மாஸ்கை நேரடியாக சந்தித்து ஸ்டார்லிங்கோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார். அதாவது இலங்கைக்கு வலையமைப்பு சேவையை வழங்குகின்ற முக்கியமான ஒரு சேவையாக எலான் மாஸ்கின் சேவையை, அதாவது starlink சேவையை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தம் 2024ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் எலான் மாஸ்குக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த starlink சேவை வலையமைப்பானது நேரடியாக செய்மதியினூடாகவே இயக்கப்படுவதனால் இலங்கையில் இருக்கின்ற வலையமைப்பு சேவைகள் எதிர்கொள்ள போகின்ற ஆபத்துக்களும் அதனால் ஏற்பட போகின்ற சவால்களுக்கு மத்தியில் இலங்கையில் சேவையாற்றுகின்ற தொலைத்தொடர்பு சேவைகள், வலையமைப்பு சேவைகளுக்கு என்னவாகும் என்று சொன்னால், நிச்சயமாக இந்த starlink சேவையினால் இலங்கையிலே இருக்கின்ற வலையமைப்பு சேவைகள் மிக பாரிய ஒரு சவாலை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்ற ஒரு நிலைமையை இந்த வருடத்தில் இருந்து காணப்படுகிறது. இலங்கை பொறுத்தவரையில் TRCSL என்று சொல்லப்படுகின்ற இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணைக்குழு, தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணைக்குழு ஏற்கனவே ஒரு அறிவிப்பை விட்டிருந்தது. இம்மாதம், அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நீங்கள் கொள்வனவு செய்கின்ற ஒவ்வொரு கைத்தொலைபேசிகளுக்கும், ஸ்மார்ட் போன் என்று சொல்கின்ற கைத்தொலைபேசிகளுக்கும் நிச்சயமாக IMEI என்று சொல்லப்படுகின்ற இமி நம்பர் இல்லை என்று சொன்னால் அந்த தொலைபேசி இனி எந்த ஒரு வலையமைப்போடும் செயற்படாது என்று சொல்லி ஜனவரி மாதம் 28ஆம் தேதிக்கு பின்னர் நீங்கள் கொள்வனவு செய்கின்ற ஒவ்வொரு தொலைபேசியும் இமி நம்பர் இல்லாம நீங்கள் பாவிக்க முடியாது. அந்த இமி நம்பர் இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு சிம்மோ அல்லது வேறெந்த சேவையோ உங்கள் தொலைபேசிகளில் நீங்கள் பயன்படுத்த முடியாது. வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்கின்ற தொலைபேசிகளில் கட்டாயமாக இமி நம்பர் இருக்க வேண்டும். TRCSL கட்டாயமாக எந்த ஒரு தொலைபேசி அமைப்போ அல்லது சிம் அமைப்போ பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது இம்மாதம் 28ஆம் தேதிக்கு பின்னர் கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்கமைப்பு ஆணைக்குழு இந்த அறிவிப்பை விட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் மற்றொரு புரட்சியாக அதன் அடிப்படையில் starlink சேவையானது இந்த வருடத்திலிருந்து இலங்கைக்கு வரப்போகின்றது என்ற மகிழ்ச்சிகரமான செய்தி வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இது வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே மகிழ்ச்சிகரமான செய்தியாக அமைந்திருந்தாலும் தொலைத்தொடர்பு சேவையை வழங்குகின்ற வழங்குனர்களுக்கு இது மிக பெரும் பாதிப்பாகவும் பேரிடியாகவும் அமையத்தான் இருக்கிறது. முக்கியமாக இந்த starlink சேவை அன்லிமிட்டெட் டேட்டா பேக்கேஜினை உங்களுக்காக வழங்க இருக்கிறது. 4 பேக்கேஜுகளை இவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். முதலாவதாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற பேக்கேஜ் என்னவென்று சொன்னால் ரெசிடென்சியல் பிக்ஸ்ட் என்று அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். இது அன்லிமிட்டெட் பேக்கேஜாக, அன்லிமிட்டெட் டேட்டா பேக்கேஜாக இது காணப்படுகிறது.
இது மாதம் 15,000 ரூபாய் முன்னதாகவே நீங்கள் செலுத்த வேண்டும். இந்த சேவை எல்லாமே போஸ்ட்பெய்ட் சேவையாக இல்லை. அதாவது நீங்கள் பாவித்த பின்னர் பணம் செலுத்த முடியாது, பணத்தை செலுத்திய பின்னர் தான் நீங்கள் இந்த டேட்டா சேவையை பெற முடியும். ரெசிடென்சியல் பிக்ஸ்ட் என்று சொல்லி அன்லிமிட்டெட் டேட்டா பேக்கேஜை வழங்குகிறது மாதம் 15,000 ரூபாவுக்கு. அடுத்ததாக இரண்டாவது பேக்கேஜாக ரெசிடென்சியல் பிக்ஸ்ட் என்று சொல்லி மாதம் 9,200 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் டேட்டா பேக்கேஜினை இவர்கள் வழங்குகிறார்கள். இதை நீங்கள் முன்னதாக பணத்தினை செலுத்திய பின்னர் தான் ஒரு மாதத்துக்கு பின்னர் தான் இந்த டேட்டா ஆரம்பத்தில் ஆக்டிவ் செய்யப்படும். அதாவது நீங்கள் பணம் செலுத்தி ஒரு மாதத்துக்கு பின்னர் தான் ஆரம்பத்தில் ஆக்டிவ் செய்யப்படும். ஏனென்று சொன்னால் இது செய்மதியூடாக வழங்குகின்ற ஒரு அன்லிமிட்டெட் டேட்டா பேக்கேஜ் என்பது மிகவும் கவனத்திற்குரிய ஒரு விடயமாகும். மூன்றாவதாக ஒரு பேக்கேஜ் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள், பிரியோரிட்டி பிக்ஸ்ட் என்று சொல்லி. அதாவது ஒவ்வொரு டேட்டாவின் அளவுக்கும் தொகைகள் மாறுபட்டதாக காணப்படுகிறது. உதாரணமாக 1 TB என்று சொன்னால் ஒரு தொகை, 2 TB என்று சொன்னால் இன்னொரு தொகை. இவ்வாறு அவர்கள் பிரியோரிட்டி பிக்ஸ்ட் என்று சொல்லி 4 வகையான டேட்டாக்களுக்கு 4 வகையான தொகைகளை அவர்கள் அறவிடுகிறார்கள். இது மூன்றாவது பேக்கேஜாக காணப்படுகிறது. நான்காவது பேக்கேஜாக ரோமிங் என்று சொல்லி ஒரு பேக்கேஜ் காணப்படுகிறது. இலங்கையில நீங்க இந்த பேக்கேஜை நீங்க பாவிக்கிறீங்க என்று சொன்னால் மாதம் 27,000 ரூபாய் செலுத்தி இந்த ரோமிங் பேக்கேஜை நீங்கள் செயல்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாடுகளுக்கு சென்று நீங்கள் ஃபாரினுக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னால் இந்த பேக்கேஜை நீங்க செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மாதம் 1,45,000 ரூபாய் நீங்கள் செலுத்தித்தான் இந்த பேக்கேஜை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆக மொத்தமா பார்த்தோம்னு சொன்னால் இந்த starlink சேவை இலங்கைக்கு கட்டாயம் வரப்போகிறது. நிச்சயமாக செய்மதியினூடாக அன்லிமிட்டெட் பேக்கேஜ் தங்கு தடையின்றி கிடைக்கப் போகிறது.